வில்லன்னு வில்லன்னு யாரும் இல்லை. லைக் எப்படி சொல்கிறது, தங்கத்தை பாதுகாக்கிறாங்க. அவங்க வந்து தங்கம் வேணும், அது அவ்வளோதான். அந்த மாதிரி இதுக்கு மேலே சொன்னால் ஸ்பாய்லர் ஆயிரும். வில்லன்லாம் யார் அந்த மாதிரி சொன்னால்.
வந்து அவரோட கெட்டப்புக்கு அவரோட ஆக்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காரு.
படத்துல ஃபைட்லாம் எப்படி இருக்கு?
ஃபைட்லாம் நல்லா இருக்கு, நல்ல ஆக்டிங் அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக்ல சாங்லாம் எப்படி பிடிச்சிருக்குதா?
நல்லா இருந்துச்சுண்ணா, எல்லா சாங்கும் நல்லா இருந்துச்சு, நல்லா நடிச்சிருக்காரு.
சின்ன பசங்களோட எல்லாம் படம் பார்க்கலாமா?
பார்க்கலாம், ஒன்றும் அசிங்கமாலாம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே.
Thanks.
கேஸ்டிங்லாம் நல்லா இருந்தது ப்ரோ. ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் லைக் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கலாம். சொல்ல வந்தது கடைசியில் நிறைய பேருக்கு புரியாத மாதிரியே இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கலாம். லைக் கோலாரோட ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க எப்படி வந்திருக்குன்னு. பட் ஆனால் லைக் நிறையா கடைசி இதுல முக்கியமான சொ என்னென்ன சொல்லணுமோ அது ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
thangalaan இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். ஆஹ் படம் சூப்பராக இருக்குது. ஆக்டிங், ஸ்கிரிப்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. மியூசிக் சான்ஸே இல்லை. ஜிவி பின்னிருக்காரு. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் மூவி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து எப்படி நம்ம அந்த பெரிய டேரக்டர்ஸ் ஒரு மார்டின் ஸ்கார்செஸ் அந்த ரேஞ்சுக்கு சொல்லுவோமோ, ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து படம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருக்குது இந்த படம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் சோஷியலியும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் மெசேஜஸ். ஒரு விமென்க்கு ரொம்ப எம்பவரிங் மூவி. ஃபீமேல் லீட்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லை, செம்மையாக பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவர் he is dedicate to his role. அவர் அந்த கேரக்டராகவே தான் நடிச்சிருக்காரு. எல்லாருமே கேஸ்டிங் சூப்பராக, எல்லாருமே ஒவ்வொரு ரோல் எல்லாமே அவங்களோட கொடுத்த இதுவை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டோரி ஆடியன்ஸுக்கு சொல்ல வந்தது வந்து கரெக்டாக போயிருக்குமான்றது கொஞ்சம் டவுட் தான்.
படத்துல காமெடியில ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ற
ஃபேமிலியோட பார்க்கலாம், பட் ஆனால் காமெடிலாம் இல்லை, ஜஸ்ட் ஆர்ட் ஃபிலிம் மாதிரி லைக் ஹிஸ்ட்ரி தான் எடுத்திருக்காங்க. நிறைய வேர்ட்ஸே உங்களுக்கு புரியாது. லைக் பார்க்கும்போது டைலாக்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்து ரொம்ப சவுண்டாக லைக் வந்து வேர்ட்ஸே சில இடத்துல புரியாது உங்களுக்கு மேக்ஸிமம். ஸோ அது ஒரு பெரிய ட்ராபேக் இந்த படத்தில். அண்டு முக்கியமான டைலாக்ஸ் எது எது வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த படத்தோட ரொம்ப ரிலேட் ஆக வேண்டிய டைலாக்ஸ் எல்லாமே அதர் ஃபேக்டர்ஸ்னால இதில் ரொம்ப தெரியாமவே போயிடுது. இன்னும் பெட்டர் ரைட்டிங் இருந்திருக்கலாம். ஸ்க்ரீன் ப்ளே நல்லா தான் இருந்தது. லைக் ஒரு ஓல்டு அந்த மெடிவல் டைம் இருக்கிறது நல்லாவே காமிச்சிருக்காங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது, பட் ஆனால் பார்க்கலாம் ப்ரோ. ஓகே, ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தில் ஒருவனில் இருந்த அதே இது தான் இதுலேயும் இருக்குது. லைக் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் மியூசிக் இது பண்ணியிருக்காங்க.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அவரை பற்றி சொல்லவே வேணாம், உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லொக்கேஷன்ஸும் அந்த மாதிரி தான், ரொம்ப கஷ்டமான லொக்கேஷன்ஸாக தான் பண்ணியிருக்காங்க. பட் எல்லா எல்லா கேரக்டர்ஸுமே brilliant to the core.
நான் தங்கலான் படம் பார்த்துருந்தேன். படம் நல்லா இருந்தது. ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் மாதிரி எடுத்திருக்கிறாங்க. And it work well. C G, music எல்லாமே நல்லா இருந்தது. விக்ரமோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. விக்ரம் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்குது படத்தில். நல்லா பண்ணியிருக்கிறாங்க. It's a good try and it is understandable. எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தது. எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸ்டோரியை ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸில் they're trying to project and நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி, குழந்தைங்களுக்கு சொல்ல மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமேட்டு அதையே எலிவேட் பண்ணி பின்னாடி செகண்ட் ஹாஃபில் வருது. ஏ குட் ட்ரை. ஜிவியோட மியூசிக்கு படத்தை எலிவேட் பண்ணி நல்லா தூக்கி நிறுத்தியிருக்குது. And congrats for the team. இல்லை இல்லை பசுபதியோட கேரக்டர் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. And he is kind of கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருக்கிறாரு. அது எப்படி இம்பேக்ட் ஆகுது அப்படின்றது சொல்லியிருக்கிறார். Throughout the character with Vikram அவர் வர்றாரு. இந்த அது வந்து ஒரு சில பாயிண்ட்ல வந்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத அவர் மூலமாக இன்டியூஸ் பண்ணுறாங்க. அதுதான் பசுபதியோட கேரக்டர். கம்பேக்குன்னு சொல்ல முடியாது. இட்ஸ் ஒரு நல்ல, எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. பட் ஆனால் கண்டிப்பாக நல்ல ஒர்க்கு. விக்ரம் அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு. முன்னாடி கொடுத்த படத்தை விட இந்த படத்தில் அவரோட பெஸ்ட்டு ஒர்க் வந்து நல்லாவே தெரியுது வெளியே. அந்த ஸ்டோரியோட அது வந்து அஹ், நல்லா இதாக இருக்கு, மெர்ஜாக இருக்கு. அவர் ரொம்ப கேஷுவலாக இருக்கிறாரு. அந்த கேஷுவாலிட்டி வந்து நல்ல, அந்த கேஷுவலாக அவரோட வாக்கு, அவரோட ஸ்லாங்கு எல்லாமே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அஹ் ரஞ்சித்துக்கான இன்புட்டு, ரஞ்சித் கொடுத்த இன்புட்டுக்கு அவர் வந்து அவுட்புட்டு கரெக்டாக கொடுத்துருக்கிறாரு. யா யா கிடைச்சா நல்லா தான் இருக்கும். அஹ் விக்ரம்க்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே, டீமுக்கும் கிடைக்கணும். ஹோல் மூவிக்கும் கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அது நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனும் கூட. ஜிவியோட மியூசிக்கும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது நல்லாவே படத்தோட ஜானரை இன்னொரு லெவலுக்கு எலிவேட் பண்ணி கொண்டு போயிருக்குது. ஜிவிக்கும் அவார்டு கிடைச்சா நல்லாயிருக்கும் எல்லாருக்கும். பார்வதியும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. மாளவிகா கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன் வந்திருக்கிறாங்க. அது அவங்க வர்றது எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்குது. பசுபதி நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ நல்ல படம் தான் ஜி. ஆஸ் யூஷுவல் கிராஃப்டில் அவங்க மிஸ் பண்ணவே இல்லை. மேக்கிங்காக இருக்கட்டும், கேஸ்ட் எக்ஸலண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் சொன்ன மாதிரி தான், அஹ், கொஞ்சம் அவங்க சொல்ல வந்த மெசேஜை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கு. கிளைமேக்ஸில் வந்து அவங்க சொல்ல வேண்டிய மெசேஜ் வந்துருச்சு. பட் என்னென்னா ஆடியன்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லியிருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் உண்மையாலுமே சூப்பர் படம், நல்ல படம் தான்.
படம் ஏதாவது லேக்கா இருக்கு அதெல்லாம் சொல்லுங்க.
லேக் லேகெல்லாம் இல்லை ஜி. அதாவது ஸ்க்ரீன் பிளே ஸ்டோரிக்கு தேவையான இடத்துல தான் ஸ்பீடில் கொண்டு போயிருக்காங்க. உண்மையுமே நல்லா இருந்தது.
படத்துல சாங்ஸ்லாம் எப்படி?
சாங்ஸ் இருந்தது ஜி. ஜி பிரகாஷோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. சாங்ஸு நம்ம கேட்குறத விட விஷுவலாக பார்க்கும்போது நல்லாவே இருந்தது. எஸ்.
படத்துல காமெடி
காமெடி காமெடி அவங்க பேசும்போது ரெண்டு மூணு சேவேஜாக ரெண்டு மூணு டைலாக்லாம் போடுறது அதெல்லாம் இருக்குது ஜி. ஸோ நல்லா இருந்திருக்கு. பட் தனியாக காமெடின்னு செக்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது ஜி. எந்த படத்துலலாம் இல்லை, எல்லா படத்துலையும் டபுள் மீனிங் காமெடி இருக்குது. இப்போ வர you by ஏ படங்கள், யூ படங்களே அவ்வளோ வயலன்ஸ்லாம் இருக்குது. எல்லா படத்துலையும் இப்போ வயலன்ஸுங்கிறது ரொம்ப காமனாக போயிடுச்சு. அஹ் சின்ன பசங்களாம் வந்து பார்த்து தான் இருக்காங்க. இங்கேயே வந்து பிளட் ஷெட் ஷார்ட்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. பட் நமக்கு என்ன தேவையோ அதுலேருந்து எடுத்துக்கிறோம், அவ்வளோதான், சிம்பிளாக. கேஸ்டிங் விக்ரம் சார் வந்து வழக்கம் போல தான் எக்ஸலண்ட் ஆக்டிங். கேஸ்டிங் எல்லாருமே பர்ஃபெக்டாக சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய வேலையை பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. It was very good movie. Making வைஸில் it's a very good movie. அவங்க சொல்ல வந்த கருத்தை தான், ஹிஸ்ட்ரி, அந்த ஐடென்டிட்டி, இதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இன்டெகிரேட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். பட் நல்ல படம் தான். விஷுவல்ஸு எக்ஸலண்டான விஷுவல்ஸ், மேக்கிங் தான். அந்த ஒரு செட்டப் இருக்குன்னா பர்ஃபெக்டாக அவங்க கேஸ்ட் எல்லாமே கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. விஷுவல்ஸு, பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப சட்டிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். போக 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 அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் தான் படத்தோட விஷுவலே லிஃப்ட் பண்ணுறது. நல்லா இருந்தது.
மைனஸ்னா என்ன சொல்லுவீங்க?
மைனஸ் மைனஸ்னு எனக்கு எதுவும் தோணல ஜி. அதான் ஆஹ், நல்ல படம் தான் ஜி. ஓகே ஜி.
படம் ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஒரு மாதிரி அந்த அளவுக்கு இல்லை, இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை. ஒரு சில இதெல்லாம் ஓகே, மற்றபடி விக்ரம் ஆக்டிங்காக ஓகே.
அவரோட கெட்டப்லாம்,
மற்ற அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கு.
அவரோட ஆக்டிங்
ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்குது.
என்ன சொல்ல வர்றாங்க மெசேஜ்?
ஆக்டிங் நல்லா இருக்குது. ஆனால் படம் அந்த கதையே புரியல. ஒரு மாதிரி ரொம்ப லேகாக வர மாதிரி இருக்குது.
இந்த ஆயிரத்தில் ஒருவன்ல அவங்க ஒரு சிட்டியை கண்டுபிடிக்காக போவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒன் டைம் பார்க்கலாம்.
இல்ல, அவரோட கெட்டப்புக்கு அதுக்கே கரெக்டா இருக்குமா படம்?
அப்பெல்லாம்
ஆ, படத்துக்கு என்ன தேசிய விருது ஏதாவது கிடைக்குமா?
ஆ அதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
ஆ வாய்ப்பு.
படத்துல காமெடி இருக்கா?
காமெடி வச்சேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அவ்வளோ காமெடியெல்லாம் இதாக இருக்கும்.
காமெடி இல்லை.
ஒரு சில இடத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
படம் ஆக்ஷனா ஏதாவது
ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆக்ஷன்லாம் ஃபைட் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஃபைட்லாம் சாங்ஸ் பிடிச்சிருக்கா?
சாங்ஸ் ஜிவி பிரகாஷ் நல்லா இருக்கு, பண்ணியிருக்காரு.
மியூசிக்கு, பேக்ரவுண்ட்
எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக் நல்லாமே நல்லா இருக்கு, சொல்லவே முடியாது.
பசுபதி கேரக்டர் என்னதான் சொல்ல வர்றாங்க?
அவர் அதான் அவர் சீன் மட்டும் கொஞ்சம் காமெடி வச்சிருக்கணும், வச்சிருக்கலாம் தோணுது.